சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். திருப்பூர் ஞானசபையில் இன்றும் 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை இன்றும் அன்னதானம் சிறப்பாக நடந்தேறியது. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்திலேயே அன்னதானம் போட ஆரம்பித்ததுனால கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்தது. இருந்தாலும் மக்கள் வந்து வாங்கி மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்று விட்டார்கள். உணவு இறுதியில் பற்றாமல் தான் போயிடுச்சு. கடைசியில் சபையில் வேலை செய்கிறவங்களுக்கு வச்சுருந்த சாப்பாடும் வந்தவங்களுக்கு கொடுத்து விடுவதற்கு இறைவன் கருணை காட்டினான். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. இந்த செயல் இங்கே நடந்தேறுவதற்கு காரணமாக இருந்த நன்கொடையாளர்களாக இருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறையா நண்பர்கள் அழைத்து பேசினார்கள். சில பேரெல்லாம் நன்கொடைகளை கொடுத்து உதவி செய்தார்கள். எல்லோருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நடக்கும் இந்த செயலானது உங்கள் பங்களிப்பு எதற்கு இதில் வந்து சேர வேண்டும் என்பதற்கு காரணம், அன்பு உறவுகளை கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு புண்ணியம் செய், கர்மம் தீர். கர்மா தான் நம்ம வாழ்க்கையிலே ஒவ்வொரு பிரச்சனைகளாக வந்து நிற்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது ஒன்றே ஒன்று தான். கர்மம் தீர்வதற்கு புண்ணியம் செய்யுங்கள். புண்ணியம் என்பது நமக்கு தெரியாத ஏழை எளிய மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய அன்னதானம், உதவிகள், ஆறுதல் போன்ற விஷயங்களில் இறைவன் கருணை காட்டுவான். எல்லோரும் மகிழ்ச்சியாக வேண்டும் என்று பிரார்த்தனையோடு திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா.